அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 11ஆம் வகுப்பு தமிழக அரசியல் சிந்தனைகள் மற்றும் தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு 30 நாட்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். ஸ்ட்ராபோ எந்த நாட்டு வரலாற்று அறிஞர் மற்றும் புவியியலாளர்? ஸ்ட்ராபோ எந்த நாட்டு வரலாற்று அறிஞர் மற்றும் புவியியலாளர்? சரியான விடை ஆப்ஷன் பி கிரேக்கம். இரண்டாவது வினா, கண்ணகியின் சிறப்புகளை ஆய்வு செய்து வெளியிட்டவர் யார்? கண்ணகியின் சிறப்புகளை ஆய்வு செய்து வெளியிட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ எரிக் மில்லர். மூன்றாவது வினா, கலாத்திகர் என்றால் என்ன? கலாத்திகர் என்றால் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி முத்து குளிப்பவர். கலாத்திகர் என்றால் முத்து குளிப்பவர். நாலாவது வினா, கணத்திகன் என்றால் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ முதன்மை எழுத்தர். கணத்திகன்னா முதன்மை எழுத்தர். ஐந்தாவது வினா, திருக்குறளின்படி அரசாங்கம் எத்தனை அங்கங்களை உடையது? திருக்குறளின்படி அரசாங்கம் எத்தனை அங்கங்களை உடையது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 6 அங்கங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவை, அதாவது அமைச்சு, அரண், கூழ், படை, நட்பு, குடி அப்படிங்கிற 6 அங்கங்களை உடையது. ஆறாவது வினா, இந்தியா என்ற புதிய நாளிதழ் எப்பொழுது தொடங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 1906. இந்தியா என்ற புதிய நாளிதழ் வந்து 1906இல் தொடங்கப்பட்டது. ஏழாவது வினா, பாரதியார் பாண்டிச்சேரிக்கு சென்ற ஆண்டு? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் டி 1908. பாரதியார் பாண்டிச்சேரிக்கு சென்ற ஆண்டு 1908. எட்டாவது வினா, பாரதியார் எந்த ஆண்டு சென்னையில் ராஜாஜி வீட்டில் காந்தியை சந்தித்தார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1919. ஒன்பதாவது வினா, பாரதியார் எந்த ஆண்டு கடலூருக்கு அருகில் கைது செய்யப்பட்டார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1918. பத்தாவது வினா, முதன்முறையாக எந்த ஆண்டு தொழிலாளர் நலன்களை பேணும் சட்டம் இயற்றப்பட்டது? முதன்முறையாக எந்த ஆண்டு தொழிலாளர் நலன்களை பேணும் சட்டம் இயற்றப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1926. பதினோராவது வினா, தென்னிந்தியாவின் முதல் பொதுவுடைமைவாதி என அழைக்கப்படுபவர் யார்? ஒரு முக்கியமான வினா.
இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ம சிங்காரவேலர். தென்னிந்தியாவின் முதல் பொதுவுடைமைவாதி வந்து ம சிங்காரவேலர். 12வது வினா, இந்தியாவுக்கு ஏற்ற மார்க்சிய பாதை திட்டமிட வேண்டும் என கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் டி ம சிங்காரவேலர். இந்தியாவுக்கு ஏற்ற மார்க்சிய பாதை திட்டமிட வேண்டும் என கூறியவர் ம சிங்காரவேலர். 13வது வினா பாருங்க, தேசத்தின் பெயரால் ஒரு குழு மக்களை சுரண்ட நினைத்தால் அத்தேசம் போராடி பெற்ற உண்மையான சுதந்திரம் அதுவல்ல என கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பெரியார். 14வது வினா, தமிழ்நாடு தமிழருக்கே, திராவிட நாடு திராவிடருக்கே என்ற தொடர்ச்சியான பரப்புரைகளை வெளியிட்டவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. தமிழ்நாடு தமிழருக்கே, திராவிட நாடு திராவிடருக்கே என்ற தொடர்ச்சியான பரப்புரைகளை வெளியிட்டவர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பெரியார். 15வது வினா, பல்லவர்களின் கொடியில் என்ன சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சிங்கம் சின்னம். சிங்கமும் இருக்கும், காளையும் பல்லவர் கொடியில் இருக்கும். 16வது வினா, எந்த ஆண்டு திராவிட கழகம் தோற்றுவிக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் பி 1914. 17வது வினா, எந்த ஆண்டு நீதி கட்சி உருவாக்கப்பட்டது? எந்த ஆண்டு நீதி கட்சி உருவாக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் டி 1917. இப்போ பார்த்தீங்கன்னா 1916 வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் உருவாக்குவாங்க. அதை தான் அடுத்த வருஷம் நீதி கட்சின்னு பெயர் மாற்றம் பண்ணுவாங்க. 18வது வினா, பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை எந்த ஆண்டு தோற்றுவித்தார்? பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை எந்த ஆண்டு தோற்றுவித்தார்? சரியான விடை ஆப்ஷன் சி 1925. 19வது வினா, இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு. ஒரு முக்கியமானது, இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் டி 1937. 20வது வினா, நீதி கட்சி திராவிட கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது எப்போது? நீதி கட்சி வந்து திராவிட கழகம் அதாவது தீக்க என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது எப்போது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1944. 21வது வினா, எந்த ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டது? எந்த ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1949. திராவிட முன்னேற்ற கழகம் 1949. 22வது வினா, எந்த ஆண்டு ஓ.பி. ராமசாமி முதலமைச்சரானார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1947. 23வது வினா, CN Annadurai தலைமையில் திமுக அரசாங்கம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி 1967. 24வது வினா, மு. கருணாநிதி தமிழ்நாட்டின் முதல் முறையாக முதல்வரான ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1969. 25வது வினா, பெரியார் நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1938. 26வது வினா, 1954 முதல் 1963 வரை சென்னை மாகாண முதலமைச்சராக இருந்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கு காமராஜர். 27வது வினா, 1977 முதல் 1987 வரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி MG Ramachandran. 28வது வினா, எந்த ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1972. 29வது வினா, பேரரசிற்கான ஒரு சாமானியனின் வழிகாட்டி எனும் நூலை எழுதியவர் யார்? பேரரசிற்கான ஒரு சாமானியனின் வழிகாட்டி எனும் நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அருந்ததி ராய். கடைசி வினா, சட்டமும் விதிமுறைகளும் மக்களுக்காகவே ஏற்பட்டவை, சட்டத்துக்காகவும் விதிமுறைகளுக்காகவும் மக்கள் இல்லை என கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. சட்டமும் விதிமுறைகளும் மக்களுக்காகவே ஏற்பட்டவை, சட்டத்துக்காகவும் விதிமுறைகளுக்காகவும் மக்கள் இல்லை என கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கு காமராஜர். நண்பர்களே, நீ நம்ம 11ஆம் வகுப்பு தமிழக அரசியல் சிந்தனை மற்றும் தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு 30 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.